திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆண்ட பரம்பரைலாம் காணாம போயிட்டான். யார் இன்னைக்கு படிச்சு பதவியில போய் உட்கார்றாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை. பதவியில போய் உக்காந்தாதான் ஆண்ட பரம்பரை. என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையா இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது. ஸோ அது அந்த கட்ஸ் நம்ம கிட்ட இருக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம பதவி அடையணும், நம்ம ஒரு உயர் பதவிகளுக்கு போகணும்.
பாத்தீங்கன்னா இப்ப சமீபத்துல காலையில ஒரு செய்தி பார்த்தா, அதாவது வினோத் சாந்தாராம்னு ஒரு டெப்டி கமிஷனர் வந்து திருநெல்வேலியில பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது ஆண்ட பரம்பரைன்னு சொன்னவங்களா அடங்கி போயிட்டாங்க, இன்னைக்கு படிக்கிறவங்க தான் முன்னுக்கு வரணும்னு சொல்லியிருந்தாரு. அந்த படிக்கிறவங்க முன்னுக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும்னு சொன்ன கருத்தை ஏத்துக்கிறோம். அவங்க தான் ஆண்ட பரம்பரைன்னு சொன்னாரு. அவருக்கு சாருக்கு நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு ஆண்ட பரம்பரை டெமோக்ராட்டிக் கண்ட்ரில பீப்புளுக்கு ஒர்க் பண்றவங்க அதான் அரசு அதிகாரி, அவங்களும் ஆண்ட பரம்பரை ஆக முடியாது. நாங்க ஏன் ஆண்ட பரம்பரைன்னா, நீங்க அந்த மண்ணில் சொன்னதே தப்பா. பூலித்தேவனோட மண்ணு, பூலித்தேவன் பிறந்த மண்ணு, அந்த பூலித்தேவனோட வாரிசு கோமதி நாச்சியார் இன்ன வரைக்கும் இருந்து அரசு மரியாதைகளை எல்லாத்தையும் பெற்றுக்கிட்டு இருக்கார். அப்படி அந்த பூலித்தேவன் வாரிசு இருக்கிற மண்ணு நீங்க ஆண்ட பரம்பரை இல்லை. நீங்க ஆனா சமீப காலத்துக்கு கொஞ்சம் முன்னாடி பாத்தீங்கன்னா, அந்த அமைச்சர் மூர்த்தி ஒரு இதுல வந்து ஆண்ட பரம்பரையா வந்து அரசு வேலைக்கு போறீங்க, அதை மனசுல வச்சு பாருங்க எல்லாரும் எதிர்த்தீங்க. அப்ப ஆண்ட பரம்பரைனா நம்ம இருக்கிறதே ஒரு கூட்டம் வேலையா வச்சிருக்கும் பொழுது ஒரு அரசு அதிகாரி ஆண்ட பரம்பரை குறிப்பிட்டு பேசுறது மிக மிக தவறு. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, இப்ப பசும்பொன் முத்துராமலிங்க அக்டோபர் 30 எல்லாரும் அங்க போய் நின்றுக்கோம், சந்தோஷம். தேவருக்கு நம்ம எல்லாரும் நிக்கிறோம். அதே மாதிரி நம்ம அடையாளங்களால ஒவ்வொரு இடத்துக்கும் எல்லாரும் போய் நிக்கணும். நாளைக்கு பூலித்தேவருக்கா ஒட்டுமொத்த முக்குளமும் போய் நிக்கணும். அதே மாதிரி நாளைக்கு வேலுநாச்சியாருக்கா ஒட்டுமொத்த முக்குளமும் போய் நிக்கணும். நாளைக்கு மருது பாண்டியன் மாமல்லன் மருது பாண்டியனுக்கு ஒட்டுமொத்த முக்குளமும் போய் நிக்கணும். இப்ப வாளுக்குவேலி அம்பலம் அவர்தான் வந்து கற்பனை கதைன்னு சில பேர் சொல்றாங்க, அல்லு நாங்க நம்ம வயசுல தேவையில்லை. அப்படிப்பட்ட நம்மளோட அடையாளங்கள், நம்ம மன்னர் அடையாளங்கள், நம்ம இதெல்லாம் நம்ம காப்பாற்றணும்னா நமக்கு ஒற்றுமை தான். அப்படிப்பட்ட இது குழுக்கள் சேர்ந்து இன்னைக்கு இது வந்து பெருவெள்ளம் பார்க்கணும். நீங்க ஒரு 200 பேர் நான் அடுத்த மீட்டிங்ல பார்க்கல 2000 பேர் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்க கூடணும். அப்ப மக்கள் நம்ம கூட கூட நம்ம சக்தி கூட கூட தான் பெரிய அதுவும் பெண்கள் வந்து ரொம்ப, அதாவது கதவு சொல்றேன், எங்க சித்தி ஒரு தடவை ஒரு வீட்டுக்குள்ள ஒரு 4 பாம்பு இருந்துச்சு. அங்க இருக்க ஆம்பளை எல்லாரும் போக பயந்தாங்க. எங்க சித்தி அந்த வீட்டுக்குள்ள போய் 4 பாம்பு அடிச்சுட்டு வந்து வெளியே போட்டுச்சு. அவ்வளவு பெரிய வீரம் படைத்தவர்கள் நீ.
சொல்ல வேணும், உங்களுக்கு வீரம் சொல்ல வேணும், புளிய முரத்தால ஓட்ட மாதிரி அந்த மாதிரி இதுல பறந்துட்டு நீங்க எல்லாம் போராட்டம்ன்ற விஷயம் வரும்பொழுது இந்த மாதிரி உங்களுக்கு வழிகாட்டுதலுக்கு தான் தெரியும். இப்படி கருத்துக்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நமக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி மாமா சொல்றாரு. அதாவது கள்ள வீட்டு பிள்ளைகளை எவ்வளவு காலத்துல குடிக்கலாம் போக முடியாது. எங்க முறைப்படிதான் வளர்ப்பாங்க, அவங்க முறைப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அதுதான் நமக்கு வரலாற்றுல எல்லாம் தெரிஞ்சு வளர்ந்தவங்க நம்ம. அது மாதிரி தப்பு கள்ளநாட்டில் நடக்காது, நடக்க விட மாட்டோம். எங்கெங்க நடந்தாலும் அது தடுக்கப்படும், அவ்வளவுதான். அப்படி இருக்கும் பொழுது இப்ப இன்னைக்கு தேவர் படத்தோட டீசர் பாத்தீங்கன்னா சமீபத்துல பாத்தீங்களா, யூடியூப் எல்லாம் பார்த்திருப்பீங்க. விரல வெட்டுற மாதிரி ஒரு சீன் வச்சோம். அதாவது கைரேகை வைக்க மாட்டோம்னு சொல்லி தேவர் ஐயா சொன்னாருன்னு சொல்லி எம்.எஸ். பாஸ்கர் நடிச்சிருப்பாரு. விரலை வெட்டிக்குவாரு, விரலை வெட்டி தூக்கிட்டு நாங்க விரலை கூட வெட்டுவோம்டா. ஆனா நம்ம நாட்டு அங்க சிந்துப்பட்டி ஸ்டேஷன்ல நடக்கிற மாதிரி அந்த சீன் எடுத்து நம்ம படத்துக்கு வச்சிருக்கோம். ஏன்னா தேவர் சொன்னதை கேட்டு விரலை வெட்டிட்டவன் கல்ல அன்னைக்கு. ஏன்னா தேவர் சொன்னதை அப்படி கேட்டோம். அப்படி கேட்ட நம்ம சமுதாயம் தேவர் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நம்ம நல்லா இருந்தோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழை சங்கரை தமிழை கூட்டமைப்பு நீங்க ஒரு கூட்டம் இருக்கீங்க. இது நீங்க உங்களுக்காக மட்டும் இருக்கக்கூடாது. நாளைக்கு அங்க மறவர்களுக்கு ஏதாவது ஒரு நாள் நம்ம முதல்ல நிக்கணும். அங்க நம்ம ஆட்டையாருக்கு ஏதாவது ஒரு நாள் நம்ம முதல்ல நிக்கணும். மறவரை தொட்டா கல்ல வருவான், கல்ல தொட்டா அகமுடையார் வருவான், அகமுடையார தொட்டா மரம் வர மாட்டானா? எவனா தொடுவானா? எவனா தொடுவானா? போராட்டத்துக்கு மரம் வந்து முதல்ல அடிக்கணும். நீ ஒரு கூட ஒரு தாய் வைத்த பிள்ளைகள், ஒரு தாய் வைத்த பிள்ளைங்க போது நீ உனக்கு அங்க ஒருத்த மேல பிசிஆர் வழக்கு போடுறான் மரம் மேல, இங்க ஒரு போராட்டம் பண்ணணும். கல்லைங்களா பண்ண அடுத்த பிசிஆர் போட மாட்டான். ஒட்டுமொத்த அகமுடையாரும் பண்ணணும். இப்படி நம்ம பண்ணாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு அவங்க மேல பிசிஆர், என் மேல பிசிஆர் போட்டாங்க, என் மேல பிசிஆர் போட்டா எத்தனை பேருக்கு தெரியும்? உசுலப்பட்டிய ஒரு தலைவர் பேசுறதுக்கு நான் பேசுறேன்னா என் மேல பிசிஆர் போட்டிருக்காங்க. இது கூட எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, பரவாயில்ல. ஆனா இனிமேல் நம்ம கூட கண்டிப்பா மாற்றம் வர வேண்டும். நம்ம மாற்றம் வந்தால் மட்டுமே நம்ம வந்து நம்ம எதிர்காலத்துல பலன் அடைய முடியும். அரசு வேலை, ஒரு வீட்டுல அரசு வேலைன்னா அந்த குடும்பமே முன்னேறி தெரியுமா? ஒரு பிள்ளை அரசு வேலைக்கு போயிட்டா அந்த ஃபேமிலியோட கல்ச்சரே மாறிடும். அந்த ஃபேமிலி வந்து டெவலப்டா மாறிடும். ஆனா நம்ம அப்படிலாம் போக விடாம இருந்தா நமக்கு அதாவது வேலை வாய்ப்பு முன்னுரிமை இல்லை, அதுக்கான இடத்துல நம்ம இல்லை. அப்ப அதுக்கு பயன்படுத்தி மேற்கொண்டு படிச்சு போற பிள்ளைங்களுக்கு படிப்பு வசதி சொல்லி தர அளவுக்கு கூட நம்ம இல்லை. இப்ப இவ்வளவு கஷ்டங்களையும் நம்ம இருக்கும் பொழுது நம்ம இன்னத்தை முன்னேற்றம்னா இது மாதிரி வழிகாட்டி கேட்டு நம்ம போராட்ட களத்துல முதலாக நிக்கணும். அதுதான் மெயின். நாளைக்கு போராட்டமா பரிசு வாங்க வர்றவங்க நாங்கல்ல, போராட்டம்னா முதலாக நிக்கணும், போராட்டம் நிக்கணும், மிரட்டணும். நம்மளை பார்த்து அரசாங்கம் பயப்படும். அரசாங்கம் நம்மளை பார்த்து பயந்தாதான் நம்மளுக்கு நல்லது நடக்கும். நாளைக்கு உங்க வீட்டுல ஒரு நல்லது நடக்கும். நடக்கணும்னா அரசாங்கத்தை மிரட்டணும். அரசாங்கத்தை நம்ம அறப்போராட்டத்துல மிரட்டுவோம், நம்ம கூட்டத்துல மிரட்டுவோம். நாளைக்கு ஒரு லட்சம் பேர் கூண்டாங்க, ஆமா, ஒரு நாயக்கா மாதிரி. அதாவது இளையராஜா சொல்றது நாளைக்கு பெருங்காமல்லூருக்கு வீரத்தியாகிகள் இருக்கிறதுக்கு எல்லாரும் வரணும். யாரும் மரம் வரணும், அகமுடையா வரணும், நம்மளும் அவங்களும் போடுவோம். இதுதான் ஒற்றுமை இருக்கணும். அண்ணன் ஒரு சொல்லியிருக்கேன். பூலித்தேவர் போகும்போது 300 லேடிஸை கூட்டிட்டு வரேன். கண்டிப்பா நம்ம போய் பூலித்தேவருக்கு அட்டன் பண்றோம். எல்லாம் நம்ம அடையாளங்கள். நம்ம ஆண்ட பரம்பரை, நம்ம ஆண்ட பரம்பரை இல்லைன்றா இதனால ஆண்ட பரம்பரை இப்பயும் அடிச்சு சொல்றோம். கடைசி வரைக்கும் எங்க பிறப்பு ஆண்ட பரம்பரை தான். ஆண்ட எங்க ரத்தம் அந்த ஆண்ட ரத்தம் தான். ஆமா, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா, அந்த தேவர் படம் எடுக்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு தெரியாது. இது எனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா இந்த வழிகள் பூரா தெரிஞ்சிச்சு. நான் இதே அதை பண்ணி எங்க மாமா சம்பந்தம் பண்ணது, எங்க தாய் மாமாவுக்கு துரைசாமி தேவர் எனக்கு முன்னாடி எங்க கடவுள் இருக்காரு. அவரோட மகனாக அவர் இறந்துட்டாரு. நான் வேற யாரும் இல்லை, உங்களோட உறவு உங்களோட ரத்தம். ஆனா நீ சமூக வலைதளத்துல எல்லாத்துக்கும் நம்ம இனத்துக்காண்டி பேட்டி கொடுக்குறேன். நான் என் அடையாளத்தை காட்டிக்கவே மாட்டேன். நீ மறவே நினைச்சா நான் மறவேன், நீ கல்லே நினைச்சா நான் கல்லே, நீ அகமுடையா நினைச்சா நான் அகமுடையா. வருஷத்துல நான் முப்பத்தோரு அந்த அடையாளத்தை பார்க்காதீங்க. அப்பதான் உங்களுக்கான வற்புறுத்தி 3 பேரும் சேர்ந்து நின்னா யாருமே அழிக்க முடியாது, ஒரு கிட்ட கூட வர முடியாது. ஆனா 3 பேரும் போராட்டத்துக்கு ஒண்ணு சேரணும். உங்களோட வாக்கு வரும். வாக்கு கொடுத்தா அந்த லட்சத்துல சிதறி வாக்களிக்கிறோம். இவ்வளவு பெரிய அந்த லட்சத்துல ஏன் சிதறி வாக்களிக்கிறீங்க? உங்களால ஒரு தலைவரையோ ஒரு இதையோ தேர்ந்தெடுக்க முடியும். சொன்னால் ஒரு கல்லர் வந்து பிரமலை கள்ளர் சிஎம் வரணும். ஒரு பிரமலை கள்ளர் கூட வேணாம், ஒரு பிரமலை கள்ளரும் ஒரு மறவனோ ஒரு அகமுடையாரோ சிஎம் வரணும்னா நீங்க என்ன பண்ணா, இங்க வச்சிருக்க அமைப்பு பிரமலை கள்ளர் கூட்டமைப்பு ஆப்பநாட்டோட லிங்க் வச்சிருக்கணும், ஆறுமுக நாட்டாரோட லிங்க் வச்சிருக்கணும், அகமுடையார் சங்கத்தோட லிங்க் வச்சிருக்கணும். நீங்க ஒட்டு மொத்தமா பேசி எப்படி சிறுபான்மை மக்கள் மசூதி சர்ச்சில் பேசி வாக்களிக்கிறாங்களோ ஒட்டுமொத்தமாக ஒரு அமைப்புகள்லாம் ஒன்று சேர்ந்து நாங்க இப்படிதான வாக்களிப்போம், நீங்க வாங்க, அன்னைக்கு உங்க 31 வருஷம் சிஎம் இருப்போம். அதை மாட்டுக்கிறதுல அன்னோட நீங்க உங்களுக்கு நல்ல நடக்கும் வாழ்க்கையில. அந்த மாதிரி வாக்க வந்து எப்பவும் ஆப்பு நாடு வந்த மாதிரி ஆயிட்டு நம்ம வாக்களிக்கிறது. யாருக்கு மட்டும் ஒருத்தர் சொன்னாங்க 500 ரூபாய் கொடுத்து ஓட்டு போடுறது அப்படி நம்மளை ஏமாத்தி வச்சிருக்காங்க. 500 ரூபாய் ஓட்டு போடுறதா நாளைக்கு உங்க வீட்டுல அரசு வேலைக்கு ஒரு புள்ள வரணும்னு எடுத்து ஓட்டு போடும். அப்பதான் நல்லா இருக்கும். அவன் சம்பாதிச்சு கொடுப்பான் அவனுக்கு. நீ போய் 500 ரூபாய்க்கு ஓட்டு போட்டு அவனை அடிமைப்படுத்துறான், இவனை அடிமைப்படுத்துறான் அப்படின்னா அவன் அடிமைப்படுத்தான் செய்வான். ஒரு லீடர் உருவாக லேட் ஆகும். அதுக்கு முன்னாடி மக்கள் தயாராகணும். அப்பதான் தலைவன் தயாராகும். மக்கள் நீங்க தயாராகி கரெக்டா வாக்களிக்க நீங்க வந்தால் மட்டும்தான் ஒரு தலைவன் அங்க உருவாகும். அது பசும்பொன் முத்துராமலிங்க தேர்வுக்கு அப்புறம் நம்ம தடுமாறுறோம். மூக்கியா தேர்வு தடுமாறுறோம். மக்கள் சரியாது, இப்போ வரைக்கும் மக்கள் சரியாது.
மக்கள் போல சரியாகணும், நம்மளோட பிரச்சனைகளை தெரிஞ்சுக்கணும், நமக்கு யார் நம்ம ஆளணும் முடிவு பண்ணணும், இல்ல நம்ம நம்ம ஆளணும் முடிவு பண்ணணும். இப்படி முடிவுகள் எடுக்கப்பட்டால் மட்டும்தான் எதிர்காலம் காப்பாற்றப்படும். அதுக்கு இந்த மாதிரி கருத்தரங்குகள் கூட்டங்கள் பாத்தீங்கன்னா பாதி பேர் எந்திரிச்சு எந்திரிச்சு போறாங்க. பாவம், என்ன விஷயத்துக்கு வந்து ஒண்ணு அவங்களுக்கு தெரியல. சொல்லி எல்லாருக்கும் புரிய வைங்க. இப்ப இதெல்லாம் மறவர் பகுதியில நான் பேசுறத பார்ப்பாங்க, அகமுடையார் பகுதியில பேசுறத பார்ப்பாங்க. எப்பயுமே நம்ம யாரையும் விட்டு கொடுக்க கூடாது. மறவர்கள் சொல்லி விட்டு கொடுக்காத, அகமுடையார் சொல்லி விட்டு கொடுத்து நீ பேசாத. நம்ம எல்லாம் ஒண்ணு சொல்லி பேசுங்க, வெற்றி நம்ம பக்கத்துல இருக்கும். ஆமா.